என் அன்பு பிள்ளையே, என்று உன்னை கவனித்து வருகின்றேன். உன் எண்ணம் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்ட விடாமல் தடுத்து உங்களை நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நான் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் விழுந்து மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் நான் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் நான் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்றத்தாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலேயே அனுபவித்து பூரணம் கண்டு பிறவி கடந்து என்னோடு உன்னை நான் அழைத்துக் கொள்வேன். நீ எந்த விதத்தில், எந்த வடிவத்தில், எந்த உறவு முறையில் வணங்கினாலும் உன் முன்னே நான் காட்சி கொடுப்பேன். என்னிடம் சரணாகதி அடைந்தவன் இப்பிறவியிலேயே புண்ணியங்களை செய்வித்து பாவங்களை கரைத்து புண்ணிய லோகத்தில் அமர வைப்பேன். என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவனை என்றும் நான் கைவிட மாட்டேன். நானே முன்னின்று அவனை நல்ல வழியில் அழைத்துச் செல்வேன். நீ எனது பிள்ளை, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். முழு கவனத்தையும் என் மீது திருப்பு. இப்போது நீ செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே. உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நான் உயர்த்தப் போகின்றேன். சிலரின் வார்த்தைகளை கேட்டு வருந்தி வாழ்வதை விட இந்த சாகியின் வாக்கை ஏற்று நிம்மதியுடன் வாழ் குழந்தையே. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்திலும் உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். மருத்துவம் சாதிக்க முடியாததை நம்பிக்கையும் பிரார்த்தனையும் சாதித்துவிடும். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். இவ்விடத்தில் இருக்கும் பக்கிரி மகா தயாள குணம் உடையவர். உம்முடைய வியாதியையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவேன். அனைவரின் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கிரி அன்புடன் உன்னையும் பாதுகாப்பேன். யார் இந்த மசூதியின் படிகளில் ஏறுகின்றாரோ அவர் சுகத்தின் மீது சவாரி செய்வார் என்று முதலில் அறிந்து கொள்ளுங்கள். ஏதாவது தவறு செய்துவிட்டால் ஐயோ நான் தீயவனாகி விட்டேனே என்று வருத்தப்பட வேண்டாம். நீ நல்லவன்தான், ஆனால் இன்னும் உன்னை நல்லவனாக்க முயற்சி செய்ய வேண்டும். பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தால் தான் இப்பிறவியில் மனிதனாக பிறந்திருக்கின்றாய். இப்பிறவியில் பல புண்ணியங்களை செய்து எனது திருவடியில் சேர்ந்துவிடு. நீ செய்த மற்றும் செய்கின்ற செயல்களின் அடிப்படையிலேயே வாழ்க்கை உனது எதிர்காலத்தை அமைக்கும். எனவே செயல்களில் எப்போதும் கவனம் தேவை குழந்தையே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. அன்பு குழந்தையே, உங்களின் பாதுகாப்பு என்பது என்னுடைய திருநாமமே. அது எப்போதும் உங்களின் நாவிலும் மனதிலும் இருக்குமானால் அவன் எந்த நிலையிலும் காப்பாற்றப்படுவான். நம்புங்கள், நல்லதே நடக்கும். எது வந்தாலும் நீ கலங்காதே குழந்தையே. சோதனையை தருகின்றனா அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றை உருவாக்கி தருவேன். உனக்கு பின் இருப்பது உன்னை விட பெரியவரான இந்த Sai. உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை தொடுகின்றவன் என் கண்களை தொடுகின்றவன் என்று உனக்கு ஆணையிடுகின்றேன். குழந்தையே, உன் வாழ்வில் நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். உன் துன்பங்களை நீக்கி உன்னை மகிழ்விக்கவே உன்னை தேடி நான் வந்துள்ளேன். இனி மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அழுவது தவறில்லை, விழுவதும் தவறில்லை. ஆனால் அழுத பின் சிரிக்காமல் இருப்பதும் விழுந்த பின் எழாமல் இருப்பதும் தான் மிகப்பெரிய தவறு. தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகின்றது கையில் இருந்தது கல் இல்லை வைரம் என்று. கலங்காதே தங்கமே, நிகழ்கால நிகழ்வுகள் நினைத்து கலங்காதே. எல்லாம் உன் நன்மைக்கே. நீ வருத்தப்படுவதால் எதுவுமே மாறாது. உன் மீது நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி பயணப்படு. நீ அதை அடைய உனக்கு நிச்சயமாக நான் துணை இருப்பேன். உன் இல்லத்தில் தான் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை கண்டிப்பாக மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது. உன்னுடைய நெடுநாள் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு குழந்தையே. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம். நீ ஒருமுறை யோசித்துப்பார். என்னிடம் நீ சரணடைந்த பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நடந்திருக்கின்றன. நீ அந்த மாற்றத்தை பற்றி யோசிக்காமல் இன்னும் பழைய நிலையிலேயே இருக்கின்றாய். நீ எப்போது என்னுடைய நிழலுக்கு வரப்போகின்றாய் தங்கமே? நான் உன் கையை பிடித்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் பிடித்துக் கொள்வதற்கு தயங்குகின்றாய். நீ பயப்படாமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டிரு. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட பெரிதாக நடக்கும். கலங்காதே. உன் saiappa நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. நீ யாரிடமும் சண்டையிட வேண்டாம் தங்கமே. சற்று பொறுமையாக இரு.
உனக்கான நேரம் கூடிய விரைவில் வரும். உன் சார்பாக அவர்களுக்கு நான் பதில் கூறுவேன். நீ அவர்களிடம் எதுவுமே பேச வேண்டாம். எந்த நொடியிலும் வாழ்க்கை நிலை மாறும். அதனால் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனதை தளர விடாதே. கவலையை விடு. காலம் உன்னை மகிழ்விக்கும். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் துயர்களை துடைக்க நான் இருக்கும் போது எதற்காக கலங்கி நிற்கின்றாய் குழந்தையே? நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வுதான். ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வறுமை எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இருந்தால் மட்டும் புன்னகைப்பதில் இல்லை வாழ்க்கை. இல்லாத போதும் புன்னகைப்பதே வாழ்க்கை. வாழ்க்கை எப்போது எப்படி மாறுமென இங்கு யாருக்குமே தெரியாது குழந்தையே. அன்பு குழந்தையே, காயப்பட்டு கற்கும் பாடங்களே காலம் முழுக்க உன் நினைவில் இருக்கும், உறுதியையும் கொடுக்கும். கலங்காதே. இருப்பதை யாரும் பார்ப்பதில்லை, இல்லாததை தேடித்தான் பயணிக்கின்றனர். இருப்பதோடு வாழ். உனக்கு வரவேண்டியது உன்னை வந்தடைந்தே தீரும். இழந்ததை விட்டுவிடு. மிச்சம் என்ன இருக்கின்றது என்பதை பார். அதிலிருந்து தொடங்கு. இன்னும் இருக்கின்றது வாழ்க்கை நீ வாழ்வதற்கு. வலிக்கும் இதயமும் வடிக்கும் கண்ணீரும் ஓர் நாள் நிச்சயமாக மாறும். உழைக்கும் எண்ணமும் உயர்ந்த நோக்கமும் இருந்தால் உன் மனதிலும் வாழ்க்கையிலும் நடப்பதெல்லாம் நான் உன் saiappa நடத்தி வைப்பது தான். உன் மனதில் இருந்து கொண்டு விளையாடுபவன் நானே. எதற்குமே கவலை கொள்ளாதே. எல்லாம் கடந்து போகும். ஒரு அழகான தருணத்திற்காக விரைவில் என் லீலைகள் உன் மீது மலர்களான சாரலாய் தூவப் போகின்றது. ஆசிர்வாதங்களும் அள்ளித்தரப் போகின்றேன். வாங்க தயாராக இரு. நானாக தரும் வரையில் பொறுமையாக இரு. உன்னை விட்டு போன எதற்காகவும் கவலைப்படாதே. வர தாமதமாகும் விஷயத்திற்காக அவசரப்படாதே. பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் அறிந்திருக்கின்றேன். தக்க சமயத்தில் உனக்கானது உன்னை வந்து சேரும். நமக்கு கிடைத்த வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என உணர்ந்தால் நாம் தினமும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வோம். யாரோ செய்த தவறுக்கு நீ பழி சுமக்கின்றாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. உன்னை கண்ணீருக்குள்ளாக்கியவர்களை நான் சும்மா விடமாட்டேன். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. உண்மை எதுவென்று தெரிய வைக்கும் சூழலை உருவாக்கி உன்மேல் உள்ள பழியை நான் களைவேன். விரைவில் இதை நடத்தி காட்டுவேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. முயற்சி உடையவனின் வளர்ச்சியை எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது.
புதைத்தாலும் மரமாக முளைத்து எழுந்து நிற்பான். உன் குறைகளை தேடு. உன்னை நீ நம்பு. உன்னை நீ நேசி. உன் வேலையை நேசி. சில இடங்களில் மௌனத்தையும் பொறுமையையும் கடைப்பிடி. எந்த ஒரு பிரச்சனையையும் தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். உன் வாழ்க்கை சிறப்பாகும். என்று கை கொடுக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. நாளை உனக்காக கைத்தட்ட உலகமே காத்து கிடக்கும். நீ முயற்சி செய்தால் மட்டுமே இது நடக்கும். வாழ்க்கையை வாழ வேண்டுமா? உன் மீது அடுத்தவர்கள் கொடுக்கும் விமர்சனத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பதை விட்டுவிட்டு உன்னுடைய விருப்பத்திற்கு முக்கியத்துவம் கொடு. உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எதுவும் உன்னை விட்டு எங்கும் சென்று விடாது குழந்தையே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். தூக்கி போட்டால் துவண்டு விடாதே. ஒதுக்கி வைத்தால் ஒடுங்கி விடாதே. உனக்கான ஒரு நாள் வரும். அதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் இரு. இன்று உன்னிடம் இருக்கும் எல்லாம் மிகப்பெரிய செல்வந்தனிடம் கூட இல்லை. எல்லாமுமாய் நான் இருக்க எதற்கு நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே? நீ ஏன் ஒவ்வொரு முடிவிலும் நிலையற்றவராக இருக்கின்றாய்? அது உனக்கு நல்லதல்ல. உன் முடிவின் உறுதியற்ற தன்மையால் மற்றவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். வேலை அல்லது காதல் பற்றி நீ எந்த முடிவை எடுத்தாலும் யோசித்து முடிவு செய். நீ எடுக்கும் முடிவை ஒரு முறை மாற்றாதே. நீ உண்மையிலேயே வேலை செய்ய விரும்பினால் தடைகளை நினைக்காமல் வேலை செய். நீ உண்மையிலேயே யாரையாவது நேசிக்கின்றாய் என்றால் அவர்களை நன்றாக கவனித்துக்கொள். முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. உன்னை விரும்பியவர்களுக்கு நீ திடீர் அன்பையும் திடீர் வலியையும் கொடுப்பதை நீ கவனித்தால் நீ அசாதாரணமாக இருப்பதை காட்டுகிறது. எனவே உன் நடத்தையால் அது உன் அன்புக்குரியவர்கள் அல்லது அன்பான குடும்பத்தின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கும். உன் அமைதியற்ற மனதில் இருந்து விடுபட தியானம் செய் குழந்தையே. என் மீது உனது நம்பிக்கையை அசைக்காமல் வைத்திரு. உன் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ உண்மையாக இருக்கின்றவரை பொய்யானவர்கள் உன்னை நெருங்கவே பயப்படுவார்கள். வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய் வசந்தத்தின் பூந்தோட்டத்தில். இனி நடப்பவை நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே குழந்தையே. ஏற்றம் வரும்போது பணிவு வேண்டும், ஏமாற்றம் வரும்போது துணிவு வேண்டும். நீ என்னை நோக்கி அடியெடுத்து வைக்க முடியாவிட்டால் கவலைப்பட வேண்டாம் தங்கமே. நான் உன்னை நோக்கி அடியெடுத்து வைப்பேன். ஏனென்றால் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை அல்லவா? இம்மனித பிறப்பின் சிறப்பான மதிப்பு யாதெனில், கடவுள் காட்சியை எய்தி ஞானத்தை அடையும் ஆற்றல் இருப்பதை அறிந்து உங்கள் கவனத்தை என்னிடம் திருப்புவதே.
சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறுவதில்லை. ஆனால் மானிடனின் முகம் எது, முகமூடி எது, நிஜம் எது, நிழல் எது என சரியாக அறிந்து கொள்ளத்தான் இந்த சோதனைகள். உன் துணை யார் பேச்சையும் கேட்காமல் உன்னிடம் வந்து விடுவார். நீ இல்லாமல் அவர் இருக்கும் நிலையை உணர்ந்து விட்டார். கலங்காதே, இனி நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருகின்றேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. சர்வ வல்லமை படைத்த இந்த Sai நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று நீ கண்டு கொண்டால் ஒரு க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை நீ மறந்து அதே வினாடியிலேயே நானாகவே உன் முன்பாக இருப்பேன். உன்னுடைய ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. நம்மிடம் எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் தாய் தந்தையை விட மிகப்பெரிய சொத்து இவ்வுலகில் வேறேதும் இல்லை. அவர்களை தனிமையில் விட்டு விடாதீர்கள். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் என்பதை மறந்து போகாதே. உண்மையான அன்பில் அக்கறை மட்டுமல்ல, அரவணைப்பு மட்டுமல்ல, புரிந்து கொள்ளுதல் மட்டுமல்ல, விட்டு கொடுத்தல் மட்டுமல்ல, சில கடுமையான கண்டிப்பும் கொடுமையான கோபங்களும் உரிமையுள்ள கட்டுப்பாடும் அழகான அவஸ்தையும் அடங்கித்தான் இருக்கும். எப்பொழுதும் நம் குணத்தையும் பழக்க வழக்கங்களையும் சோதனைக்கு உட்படுத்த சிலர் கூடவே இருப்பார்கள். வாழ்க்கையின் சுவாரஸ்யமே எவ்வாறு அந்த சோதனையை கடந்து வருகின்றோம் என்பது தான். நீ என்னிடம் கையேந்தி நிற்கையில் உன்னை பார்க்கும்போது என் கண்கள் கலங்குகின்றன தங்கமே. எப்போது என்னை நாடி வந்தாயோ, saiappa என்று மனதார என்னை அழைத்தாயோ, அப்போதே நீயும் உன் குடும்பமும் எனது பொறுப்பு. எதற்காகவும் கலங்கி நிற்காதே. ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. பூனை தன் குட்டிகளை எங்கு சென்றாலும் எவ்வாறு கவ்வி செல்லுமோ அதை போலவும், எங்கு சென்றாலும் திரும்ப வந்து பால் கொடுக்குமோ அதை போலவும் நான் உங்களை கவனித்துக் கொள்கின்றேன். உங்கள் காரிய நிமித்தம் எங்கு நீங்கள் சென்றாலும் உங்களுக்கு முன்பு நான் அங்கு காத்திருப்பேன். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. என் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உனது பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். உனக்கு நல்ல நேரம் துவங்கிவிட்டது குழந்தையே. இதோ உன் வீட்டை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் நான். மற்றவர்கள் உன்னால் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நீ செய்த நன்மை அதை தவறாக நினைத்து உனக்கு பிடித்த ஒருவர் உன்னை பிரிந்து சென்று விட்டார். கலங்காதே குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உண்மை ஒருபோதும் தோற்காது. ஒரு நாள் உண்மை புரியும். நான் புரிய வைப்பேன். அதற்கான உரிய நேரம் வந்துவிட்டது. நீ கலங்காமல் அமைதி கொள். என் வைரமே, நீ கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கு இனி ஒவ்வொன்றாக நல்லது நடக்க துவங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். எதுவுமே கைகூடாவிட்டாலும் விதியையே உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். நம்பி இரு, துணையாக நான் இருக்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.